தேக்க மரம், வேப்ப மரம், புளிய மரம், சந்தன மரம், மாமரம் எல்லாத்தையும் வெட்டி ஒன்னா கட்டி கொண்டாந்து இருக்கேன். தாயே, விறகு வாங்கலையோ விறகு.
ஏம்பா, விறகு விலை கொடுத்து வாங்குற அளவுக்கு நிலைமை வந்துச்சா?
என்னதாயே பண்ணுறது, காலம் கெட்டு போச்சு.
சரி சரி, விறகு என்ன விலை?
அதிகம் இல்ல தாயே, 10 வராக.
அடப்பாவி, விறகுக்கு விலை 10 வராக.
இன்னொரு தடவை கேட்டா 15 வராக.
ஏய், விறகுக்குத்தான் விலை சொல்றியோ இல்ல உனக்கும் சேர்த்து சொல்றியோ?
ஏய், என்ன விலை கொடுத்து வாங்க உன் தாத்தாவால முடியாது.
உன் விறகு என்ன அவ்வளவு உயர்வா?
ஐயா, இதுல ஒரு விறகெடுத்து வச்சா உங்க கல்யாணத்தையே முடிச்சு போடலாம்.
இன்னொரு விறகு எடுத்து வச்சா
உங்க கதையே முடிச்சு போடலாம்.
என்ன பேச்சு பேசுறான் பாரு.
ஏம்பா, இது என்ன விறகு?
தாயே, இது சாதாரண விறகு இல்லைங்க. இந்த விறகோட பெருமையை சொல்ல முடியாது.
விறகுல அப்படி என்ன பெருமை இருக்கு?
அம்மா, ஒரு விறகை எரிச்சா சந்தன வாசம், இன்னொரு விறகை எரிச்சா ஜவ்வாது வாசம், இன்னொரு விறகு எரிச்சா சாம்பிராணி வாசம், இப்படி பல வாசனைங்க தாயே.
விறகை விட உன் பேச்சு நல்லா இருக்கு.
தாயே, பேச தெரியலன்னா உங்ககிட்ட எல்லாம் பிழைக்க முடியுமா?
உனக்கு எந்த ஊரப்பா?
நமக்கு மலை நாடுங்க.
அப்படி என்ன?
நான் மலையில குடியிருக்கிறேன்.
உன் பெயர் என்னப்பா?
சடை.
நல்ல பேரப்பா.
நல்லா பேசுறியே. இந்த வேகாத வெயிலில் ஏன் விறகை சுமக்கணும்? வேறு ஏதாவது தொழில் செய்யப்படாதா?
கைவசம் தொழில் இருக்குங்க. நான் நல்லா கூத்தாடுவேன். அதனாலதான் என்ன கூத்தாடி இன்னுவாங்க.
அப்படியா? எங்க கொஞ்சம் ஆடு பார்க்கலாம்.
வெறும் ஆட்டம் மட்டும் போதாது, ஒரு பாட்டையும் பாடிக்கிட்டு ஆடு. இந்த விறகெல்லாம் உடனே வித்து போகும்.
இந்தாப்பா விறகு.
தாயே, நான் விறகு இல்லைங்க, அது என் தலை மேல இருக்கு.
ஏம்பா, இந்த விறகு அடுப்புக்கு உதவுமா? பச்சை விறகா காஞ்ச விறகா?
பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், சேர்த்தா விறகுக்காகுமா ஞான தங்கமே, தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா. பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், சேர்த்தா விறகுக்காகுமா ஞான தங்கமே, தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா ஞான தங்கமே, தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா. கட்டழகு மேனியை பார் பொட்டும் பூவுமா, நீட்டி கட்டையிலே படுத்து விட்டா காசு காகுமா. கட்டழகு மேனியை பார் பொட்டும் பூவுமா, நீட்டி கட்டையிலே படுத்து விட்டா காசு காகுமா. வட்டமிடும் காளையை பார்வாட்ட சாட்டமா, வட்டமிடும் காளையை பார்வாட்ட சாட்டமா, கூனி வளைஞ்சு விட்டா உடம்பு இந்த ஆட்டம் போடுமா, கூனி வளைஞ்சு விட்டா உடம்பு இந்த ஆட்டம் போடுமா. பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், சேர்த்தா விறகு காகுமா. ஞான தங்கமே தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா, ஞான தங்கமே தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா. பொன்னும் பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு. பொன்னும் பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு. இவரு போன வருஷம் மழைய நம்பி வித விதைச்சாரு. பொன்னும் பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு. இவரு போன வருஷம் மழைய நம்பி வித விதைச்சாரு. ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு. ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு. ஈசன் போட்ட கணக்கு மாறவில்லை போய் விழுந்தாரு. ஈசன் போட்ட கணக்கு மாறவில்லை போய் விழுந்தாரு. பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், சேர்த்தா விறகுக்காகுமா. ஞான தங்கமே தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா, ஞான தங்கமே தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா. அறுவடைய முடிக்கும் முன்னே விதைக்கலாகுமா? அட ஆண்டவனே உன் படைப்பில் இத்தனை வேகமா? அறுவடைய முடிக்கும் முன்னே விதைக்கலாகுமா? அட ஆண்டவனே உன் படைப்பில் இத்தனை வேகமா? 10 புள்ளே பெத்த பின்னும் 8 மாசமா? 10 புள்ளே பெத்த பின்னும் 8 மாசமா? இந்த பாவி மகனுக்கெந்த நாளும் கர்ப்பவேஷமா? இந்த பாவி மகனுக்கெந்த நாளும் கர்ப்பவேஷமா? பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், சேர்த்தா விறகு காகுமா. ஞான தங்கமே தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா, ஞான தங்கமே தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா.